Day ஃபோரில் பார்த்தீங்க அப்படின்னா வெஸ்ட் இண்டீஸ் பேட்ஸ்மேன்ஸ் ரெண்டு பேருமே கொஞ்சம் களத்தில் நின்று நல்ல தரமான ரெண்டு பேருமே செஞ்சுரி அடித்தாங்க. ஸோ செஞ்சுரி அடித்த நிலையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேம்பிள் அவரோட விக்கெட்டை வந்து கொடுத்தாரு. இரநூத்தி பன்னெண்டு ரன்கள் இருக்கும்போது கேம்பிளோட விக்கெட் வந்து இழக்கப்படுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சேஸும் ஹோப்பும் வந்து நிலச்சி நின்னாங்க. ஹோப் அவர்களும் தன்னோட செஞ்சுரி வந்து ரெஜிஸ்டர் பண்ண நிலையில் வந்து அவரோட விக்கெட்டை வந்து இழந்தார். ஸோ அப்போ பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி எழுபத்தொன்னுக்கு நாலு அப்படிங்கிற மாதிரி வெஸ்ட் இண்டீஸ் வந்து விக்கெட் இழந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா யாருமே வெயிட் பண்ணல, அந்த அளவுக்கு நின்று நிலச்சி நின்று ஆடலை. ஸோ அதனால் வந்து மலை மலை மலான்னு விக்கெட் போயிட்டே இருந்துச்சு. டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் விக்கெட் பார்ட்னர்ஷிப்பாக வந்து கிரீவ்ஸும் சீல்ஸும் சூப்பராக நின்று விளாண்டாங்க. கிரீவ்ஸ் அவர்கள் வந்து ஹாஃப் செஞ்சுரி வந்து அடித்தார். சீல்ஸ் வந்து முப்பத்தி ரெண்டு ரன்கள் அடித்தாங்க. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா சீல்ஸ் விக்கெட்டை வந்து ஜாஸ்பிரிட் பும்ரா அவர்கள் வந்து எடுக்க வந்து ஆட்டம் வந்து நிறைவு பெற்றுச்சு. முந்நூற்றி தொண்ணூறு ரன்களுக்கு வெஸ்ட் இண்டீஸ் வந்து ஆல் அவுட் ஆகிட்டாங்க. இந்தியன் பவுலர் சரியான பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. ஸோ குல்தீப் யாதவ் மூணு விக்கெட்டும், ஜஸ்பிரித் பும்ரா மூணு விக்கெட்டும், அதுக்கப்புறம் சிராஜ் அவர்கள் ரெண்டு விக்கெட்டும், வாஷிங்டன் சுந்தரும் ஜடேஜாவும் தலா ஒரு விக்கெட்டுங்களும் எடுத்தாங்க. ஸோ அதனால் வெஸ்ட் இண்டீஸ் கம்ப்ளீட்டாக த்ரீ நைன்ட்டிக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ஸோ இந்தியா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒரு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படிங்கிற மாதிரி களத்தில் இறங்குனாங்க. ஸோ ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பான கேஎல் ராகுலும் யசஸ்வி ஜெய்ஸ்வாலும், யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ரன்கள் இருந்த நிலையில் வந்து தன்னோட விக்கெட் வந்து இழந்தார். ஸோ ஒம்போதுக்கு ஒரு விக்கெட்டுகளை வந்து இந்தியா வந்து இழந்த நிலையில் டே ஃபைவ்ல பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூ பண்ணாங்க கேஎல் ராகுலும் சாய் சுதர்சனும். ஸோ அவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்புமே பலமாக இருந்துச்சு, வலுவாக இருந்துச்சு. எண்பத்தோரு ரன்கள் பார்ட்னர்ஷிப் பிடிச்சிருந்தாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரோட ஸ்கோருமே இண்டிவிஜுவல் ஸ்கோருமே நல்லா இருந்துச்சு. சாய் சுதர்சன் அவர்கள் வந்து முப்பத்தொம்போது ரன்கள் இருக்கும் நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா அவரோட விக்கெட் வந்து இழந்தார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கேப்டன் கில் கூட கேஎல் ராகுல் வந்து கை கோத்தார். ஸோ பார்ட்னர்ஷிப் நின்று விளாண்டுட்டு இருக்கும்போது கேப்டன் கில்லும் தன்னோட விக்கெட் வந்து பதிமூணு ரன்கள் இருக்கும்போது இழந்தார். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேஎல் ராகுல் தன்னோட ஆஃப் செஞ்சுரி வந்து ரெஜிஸ்டர் பண்ணார். தென் வந்து துருவ் ஜுரேலும் கேஎல் ராகுலும் விளாண்டாங்க. ஸோ துருவ் ஜுரேல் கேஎல் ராகுல் பார்ட்னர்ஷிப் வந்து அந்த அளவுக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து இந்தியா வந்து தன்னோட வெற்றியை வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. நூற்றி இருபத்தி நாலு ரனுக்கு மூணு விக்கெட் இழப்புக்கு வந்து இந்தியா வந்து தன்னோட வெற்றியை வந்து ரெஜிஸ்டர் பண்ணி இந்தியா வந்து வின் பை செவன் விக்கெட்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஆகுது. So player of the match பார்த்தீங்க அப்படின்னா Kuldeep Yadav, player of the series வந்து ரவீந்திர ஜடேஜா அவர்கள் வந்து பெறுறாங்க. ஸோ தரமான ஒரு பிளேயை வந்து விளாண்டுருக்காங்க இந்தியன் டீம். ஸோ இதன் மூலமாக ரெண்டு ஜீரோ அப்படிங்கிற மாதிரி ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காங்க வெஸ்ட் இண்டீஸை. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா பட்டியல், அதாவது டெஸ்ட் ரேங்கிங் பட்டியல்லையும் வந்து மூணாவது இடத்துக்கு வந்து முன்னேறி இருக்காங்க இந்தியன் டீம். ஸோ இந்த கப் வந்து வேறு லெவலில் கொண்டாடப்பட வேண்டிய வெற்றியை வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க இந்தியன் டீம். கில்லோட கேப்டன்ஷிப்பில் வந்து முதல் சீரியஸ் வந்து வெற்றியை வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் ஹோம் கிரவுண்டில். ஸோ அதுக்கப்புறம் வந்து போக போக டெஸ்ட் மேட்சஸ் இனி வரலாம் வின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த மாதிரி தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மட்டைப்பந்து Insights வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.